சபா டேய், ரொம்ப பசிக்குது, வந்து சாப்பாடு போடு வா.
சோறெல்லாம் இன்னைக்கு ஆக்கல.
காலையிலேருந்து சும்மா தானே உட்காந்துட்டு இருக்கிற, சோறாக்கி வச்சு எனக்கு குறைஞ்சி வருவியா?
இன்னைக்கு வீட்டுல என்ன நடந்துச்சு தெரியுமா?
பா சாமி, நான் கடையிலேயே போய் தின்னுக்கிறேன்.
ஏய், உங்க அம்மா என்ன சொல்லுச்சு தெரியுமா?
ஏய், ரொம்ப பேசாத, நீ வா கடையில் போய் தின்னுட்டு வந்தல வா.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறு.
என்ன கட்டிக்கிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் நீ நல்ல துணிமணியா கட்ட ஆரம்பிச்ச.
அதுக்கு முன்னால
அதுக்கு முன்னால காக்கி டவுசர்ல பச்சை ஓட்டு சிவப்பு ஓட்டுன்னு ஒட்டு ஒட்டா போட்டுக்கிட்டு திரிஞ்ச.
அதையாச்சும் போட்டு தெரிஞ்ச அடி.
லவ் பண்றது ஒரு குத்தமா?
இல்லையே. ஏன்?
அப்புறம் ஏன் உன் தங்கச்சி என்ன அடிக்க வரா?
ஏங்க, நான் சாரி எடுக்க போறேன், ஒரு ஐயாயிரம் கொடுங்க. சரி, போயிட்டு வரேன்.
ஆ.
ஹே பிருந்தா, நீ ரொம்ப அதிர்ஷ்டசாலிடி. உனக்கு நல்ல புருஷன் கிடைச்சிருக்காரு. நீ கேட்ட உடனே ஐயாயிரம் எடுத்து கொடுத்தாரு பாத்தியா?
யாருக்கும் நல்ல புருஷன் கிடைக்காது. கிடைச்ச புருஷனை அடிச்சு உதச்சி திருத்தி நல்ல புருஷனா மாத்திக்கணும் நம்ம தான். ஏங்க, நான் சொன்னா இப்பவே எனக்காக உங்க குடிப்பழக்கத்தை விட்டுருவீங்களா?
நீ சொன்னா இப்பயே உனக்காக என் குடிப்பழக்கத்தை விட்டுறேன்.
நான் சொன்னா இப்பவே எனக்காக உங்க ஃப்ரெண்ட்ஸை விட்டுருவீங்களா?
நீ சொன்னா இப்பயே உனக்காக என் ஃப்ரெண்ட்ஷிப்பை விட்டுறேன்.
நான் சொன்னா இப்பவே எனக்காக தனி கொடுத்தனம் வந்துருவீங்களா?
நீ சொன்னா இப்பயே உனக்காக நான் தனி குடித்தனம் வந்துருவேன்.
நான் சொன்னா இப்பவே எனக்காக உங்க சந்தோஷத்தை விட்டுருவீங்களா?
அது மட்டும் என்னால முடியாது.
ஏன்?
அதை விட்டு நான் பல வருஷம் ஆச்சு.
எப்போ?
உன் கழுத்தில் தாலி கட்டின மறுநாளே.
உங்க பேர் என்ன?
முனியன்.
இப்ப எங்க போறீங்க?
கடை வீதிக்கு போறேன்.
ஏதோ ஒரு பொண்ணு உங்களை பார்த்து உங்க பேர் என்னன்னு கேட்டா என்ன சொல்லுவீங்க? அவங்க பேர் உங்ககிட்ட சொன்னாலும் நீங்க என்ன சொல்லுவீங்க? ம் ம் சரி, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க.
ஆ சரிங்க சரிங்க சரிங்க. ஆ பாப்பா, அம்மா லைனில் இருக்காங்க, பேசுறியா?
அவங்க ஃபோன் பண்ணாலே ஒரே தலைவலி தான். எப்ப பார்த்தாலும் நொய்யு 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 நொய்னு பேசிட்டே இருக்குது. போனை முதல்ல கட் பண்ணு.
அத்தை, உங்கள் பொண்ணு நீங்கள் பேசினா தலை வலிக்குன்னு சொல்கிறா. முதல்ல போனை கட் பண்ணுங்க.
என்னது, எங்க அம்மாவா? ஏய் கொண்டா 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 கொண்டா. நானெல்லாம் எவ்வளவு பெரிய தியாகம் பண்ணியிருக்க தெரியுமா உனக்கு?
என்ன தியாகம் பண்ணிக்கிற?
கல்யாணத்துக்கு முன்னாடி இந்த மூஞ்சிய பார்க்காம ஓகே சொல்லியிருக்கேன். அப்ப அது எவ்வளவு பெரிய தியாகம்.
உன்னை விட நான் தான் பெரிய தியாகம் பண்ணிக்கிறேன் தெரியுமா?
என்ன பண்ண?
கல்யாணத்துக்கு முன்னாடி இந்த மூஞ்சியை பார்த்துட்டு ஓகே பண்ணிக்கிறேன்னா நான் எவ்வளோ பெரிய தியாகியா இருக்கணும்.
ஏம்ல, நீ எனக்கு ஒரு ஐநூறுரூவா கொடுத்தீன்னு வச்சுக்கேன், நீ வாழ்நாள் முழுக்க உக்காந்து சாப்பிடலாம்.
அப்படியாங்க? எப்படி?
ஐநூறுரூவா கூட சொல்கிறேன்.
இந்தாங்க.
இரு வரேன். இந்த சேர் ஐநூறுரூவா தான். இதில் நீ வாழ்நாள் முழுக்க உட்காந்து சாப்பிடலாம்.